அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சூப்பரான காலையில், மதியம், ஸ்நாக்ஸ், டின்னருன்னு சொல்லிட்டு எல்லா டைமுக்குமே சூட் ஆகிற ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ டிலே பண்ண வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுலில் நான் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த இடத்துல மைதா மாவு வேணும் அப்படின்னா நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கப்பு கோதுமை ஒரு கப்பு மைதான்ற மெஷர்மெண்ட்டில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஓமம் எடுத்திருக்கேன். ஓமமை வந்து லைட்டாக கையிலேயே வந்து க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இல்லை உங்களுக்கு ஓமம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஸ்கிப் கூட பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நார்மலாக நம்ம எப்படி சப்பாத்தி மாவை வந்து பிசைஞ்சு எடுப்போமோ அதே போல் தான் நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். உங்களுக்கு இந்த இடத்துல பால் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நார்மல் பதத்தில் எப்படி சப்பாத்தி மாவு பிசைவோமோ அதே பதத்துக்கு நான் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். மாவை ஃபஸ்ட்டு ரஃப்பாக பிசைஞ்சு எடுத்ததுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து பிசைஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாவு நல்லா ஒரு சாஃப்டாக கிடைக்கும். அவ்வளவுதான், நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரெஸ்ட் எடுக்கிற டைமுக்குள்ளே இதுக்கான ஸ்டஃபிங்கை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும். கடாய் சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் போல் வதங்கி வந்ததுமே தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுமே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இதையுமே சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. கரம் மசாலா சேர்த்ததுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்ல ஒரு வாசனையுமே இருக்கும் அந்த ஸ்டஃபிங்கில். வதக்கி விட்டதுமே இந்த இடத்துல நான் மூணு முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்க்கும்போது ஸ்டவ்வு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். முட்டை சேர்த்ததுமே நம்ம முட்டை பொடி மாஸ் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம கொண்டு வரணும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, கைவிடாமல் நமக்கு அந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடச்சிடும்.
த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் கிட்ட ஆகும். அவ்வளோதான், கரெக்டாக இருக்குது இப்போ என்னோடய கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் நம்ம கொத்தமல்லியும் கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்டஃபிங் வந்து ரெடி. ஸோ இந்த ஸ்டஃபிங்கை வந்து நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு நம்ம யூஸ் பண்ணாதான் நமக்கு வந்து சப்பாத்திலேருந்து ஸ்டஃபிங் வெளியில் வராது. ஸோ இது ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நம்மளோட மாவு வந்து இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இப்போது சப்பாத்தி கல்லில் வந்து கொஞ்சம் போல் வந்து மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு போர்ஷன் அதுலேருந்து ஒரு போர்ஷன் எடுத்துக்கோங்க. பூரி அளவுக்கு கூட எடுக்க வேண்டாம். பூரினாலும் நமக்கு ரொம்ப சின்னதாக வரும் ரவுண்டு. கொஞ்சம் பூரி சைஸை விட கொஞ்சம் பெருசாக எடுத்துட்டு நம்ம சப்பாத்தியை வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். ஸோ இது போல் ஒரு மீடியம் சைஸில் வந்து தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு நடுவில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்டஃபிங்கை ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஸ்டஃபிங்கை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம நார்மலாக வந்து எப்படி மோமோஸ்க்கு வந்து மடிப்போமோ அதே மாதிரி வந்து லைட்டாக அப்படியே மடிச்சுட்டே வாங்க. இதுக்கு வந்து ஷேப்பு கரெக்டாக இருக்கணும்ன்ற மஸ்ட்டுலாம் கிடையாது. நீங்கள் கரெக்டாக க்ளோஸ் பண்ணி உங்களோட ஸ்டஃபிங் வெளியில் வரக்கூடாது, அவ்வளவுதான். ஸோ இது போல் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு லைட்டாக வந்து அமுக்கி விட்டுட்டு உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் கையிலேயே வந்து நல்லா ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அகெயின் கொஞ்சம் போல் வந்து மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு அகெயின் வந்து நம்ம மாவை வந்து லைட்டாக, ரொம்ப வெயிட் போட வேண்டாம், லைட்டாக வந்து நம்ம தேய்ச்சி விட்டாலுமே கரெக்டாக இருக்கும். நமக்கு ஸ்டஃபிங் வெளியில் வரக்கூடாது, அவ்வளவுதான். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீதி உள்ளதையும் நம்ம ரெடி பண்ணி சுட்டு எடுக்க வேண்டியது தான். தவா நல்லா சூடாக இருக்கணுங்க. தவா நல்லா சூடானதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தியை வந்து அதில் வச்சுருங்க. உங்களுக்கு வந்து இந்த சப்பாத்தி டைப்பில் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பூரி மாதிரி கூட சுட்டு எடுக்கலாம். பட் பூரி மாதிரி சுட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஆயிலாக இருக்கும். ஸோ பட்டர் வந்து நமக்கு ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சப்பாத்தி மாதிரியே போட்டு எடுக்கலாம். நான் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் வந்து டோட்டலி ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இந்த இடத்துல நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். ஒரு சைடு வந்து லைட்டாக ரோஸ்ட் ஆனதுமே நம்ம திருப்பி போட்டு இன்னொரு சைடுமே வந்து நம்ம குக் பண்ண வேண்டியது தான். ரெண்டு சைடுமே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுமே நம்ம எடுத்துட வேண்டியது. அதே போல் உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் நமக்கு குக் ஆகணும்ன்ற அவசியம் கிடையாது. நம்ம ஏற்கனவே நம்ம குக் பண்ணி தான் உள்ளே ஸ்டஃப் பண்ணியிருக்கோம். ஸோ மேலே இருக்கிற அந்த மாவு மட்டுமே நமக்கு நல்லா குக் ஆகி வந்தாலே போதும். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ரெண்டு சைடுமே சூப்பராக குக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மீதி உள்ளதையும் நாம் வந்து சுட்டு எடுத்துடலாம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு, ஸ்நாக்ஸ்க்கு, நைட்டு டின்னருக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஈஸி, அவ்வளோ ஹெல்த்தி, அவ்வளோ டேஸ்டி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை வந்து நம்ம வெறுமனே கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா மயோனிஸ் சாஸோட கூட நீங்கள் டிப் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை டாடா, பாபாய் அண்ட் thanks for வாட்சிங்.